வாழ்க வளமுடன். சராசரி மக்கள் குருவின் கால்களை தொட்டு வணங்கினால் தங்களுடைய பாவம் தீர்ந்துவிடும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அதன் வழியாக பிறவி புண்ணியம் பெறும், தூய்மை பெற்றுவிடலாம் என்றும் நினைக்கிறார்கள். குருவாக இருக்கும் சிலர் இத்தகைய மனிதர்களின் வணக்கத்தை ஏற்பதும் உண்டு, மறுப்பதும் உண்டு. என்றாலும் மக்கள் அவர்களை விடுவதாக இல்லை. எப்படியாவது கால்களை தொட்டு வணங்கிவிட வேண்டும் என்றே போராடுவார்கள். அது சரியானதுதானா? நிஜமாகவே அப்படிச் செய்தால் பாவம் தீர்ந்து புண்ணியம் பெற்று தூய்மை பெற முடியுமா?
குரு மகான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இதெல்லாம் சராசரி மக்களின் மனிதர்களின் தப்புக் கணக்கு என்கிறார். மேலும் பெரியவர்களுக்கு வணக்கம் தரும் முறைகளை அவர் குறை சொல்லவில்லை. அது அப்பெரியவர்களுக்குச் செய்யும் மரியாதையும் வணக்கமும் ஆகும். குரு, மகான், ஞானி ஆகியோரின் கால்களை தொட்டு வணங்குவதும் காலில் விழுவதும் தேவையில்லை என்கிறார். தன்னுடைய காலில் அன்பர்கள் விழுவதையும் பாதங்களை தொட்டு வணங்குவதையும் அவர் விரும்பியதில்லை, வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார். அதற்கு காரணம் என்ன என்பதையும் அவர்களிடம் விளக்குகிறார். நான் உங்களை யோகத்தின் வழியே இறையுண்மை பெருமளவில் உயர்த்திருக்கிறேனே என்கிறார்.
அந்த வழியிலே நீங்கள் உண்மையோடும் நம்பிக்கையோடும் முயற்சி செய்தால் போதுமே, நீங்களும் என்னைப் போலவே ஆக முடியுமே. இந்த வரிசையில் நான் முன்பு வந்திருக்கிறேன், நீங்கள் என் பின்னால் வருவீர்கள் என்பதுதானே உண்மை. இப்படியான உண்மை இருக்கையில் என் காலில் விழுவதும் பாதங்களை தொட்டு வணங்குவதும் ஏன்? தேவையில்லையே. உண்மையில் ஒரு குரு, ஞானி, மகான் ஆகியோர்களின் கண்களை பார்த்தாலே போதும். அந்த அருட்பார்வையிலேயே உங்களுக்கு ஒரு குறையும் ஏற்படாது, பாதுகாப்பு அளிக்கும் என்பதே உண்மை. அதுவே அவர்கள் உங்களுக்கு வழங்கும் ஆசியாகும் என்றும் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உண்மை விளக்கம் அளிக்கிறார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.